Lpg cylinder வாங்குறது தொடர்பா எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு பொது உத்தரவை வெளியிட்டிருக்காங்க. வாடிக்கையாளர்கள் இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எண்ணெய் நிறுவனங்கள் ஏற்கனவே lpg சிலிண்டர்களுக்கான ஒதுக்கீட்டை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு மானியம் இல்லாத பன்னிரெண்டு lpg சிலிண்டர்கள் மட்டும்தான் வாங்க முடியும். அதாவது பன்னெண்டு மாசங்கள்ல பன்னெண்டு சிலிண்டர்கள் மட்டும்தான் வாங்க முடியும். ஒரு மாசத்துக்கு ஒரு cylinder கணக்குல. இதை விட கூடுதல் சிலிண்டர்கள் உங்களுக்கு தேவைப்பட்டா இன்னும் ஒரு மூணு சிலிண்டர்கள் வழங்க எண்ணெய் நிறுவனங்கள் விதிச்சிருக்காங்க. ஆனா இந்த சிலிண்டர்களுக்கு பதிலா நுகர்வோருக்கு மானியம் கிடைக்காது. ஒரு மாசத்துல ரெண்டு சிலிண்டர்கள் எடுத்திருந்தா மூணாவது cylinder கிடைக்காது. அதாவது வீட்டுல திருவிழாக்கள் இல்ல திருமணங்கள் போது எல்பிஜியை அதிகமா பயன்படுத்துறது உங்களை சிக்கல்ல ஆழ்த்துது. மூணாவது சிலிண்டருக்கு உங்க பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கை நீட்டணும், அல்ல சந்தையில இருக்கிற கருப்பு நிறத்துல இருக்கிற சிலிண்டரை வாங்கணும். மார்ச் மாசத்துல மூணாவது சிலிண்டரை முன்பதிவு செய்ய வேணாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்ததால நிறைய நுகர்வோர்கள் கவலை அடைஞ்சிருக்காங்க. இப்போ ரெண்டாவது இணைப்பு பெறதுக்கான ஏற்பாடுகள் நிறைய வீடுகள்ல ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஆண்டு முழுவதுமே பதினஞ்சு சிலிண்டர்கள் மட்டும்தான் கிடைக்கும். ஒரு வருஷம் ஃபுல்லாவே இரநூத்தி பதிமூணு கிலோ திரவ பெட்ரோலிய எரிவாயு மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு எண்ணெய் நிறுவனங்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர்களை வணிக ரீதியா பயன்படுத்துறதை தடுக்க தான் இந்த அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. வீட்டுல நுகர்வு அதிகமாக இருந்தா வேற இணைப்பு எடுக்கணும். அதிகமான உறுப்பினர்கள் ஒரு வீட்டுல ஒன்னா வசிக்கிற வீடுகள்ல ஒவ்வொரு மாசமும் ரெண்டு சிலிண்டர்கள் lpg பயன்படுத்துறது பொதுவான விஷயம்தான். பண்டிகைகள் இல்ல திருமணங்கள் போது lpg நுகர்வு மேலும் அதிகரிக்குது. இப்போ ஒரு மாசத்துல ரெண்டு சிலிண்டர்கள் எடுக்கிற ஏற்பாட்டுல அத்தகைய குடும்பங்கள் குறைஞ்சபட்சம் ரெண்டு இணைப்புகளை எடுக்கணும்னு சொல்றாங்க. இணைப்பு பெறணும்னா கூடுதல் பணம் செலவழிக்க வேண்டி வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.